ஒரு கோயில்ல கட்டுமான வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. சிற்பி ஒருத்தர் ஒரு நடன பெண்ணோட சிற்பத்தை செதுக்கிட்டு இருக்காரு. அவர் பக்கத்துல ஏற்கனவே அதே மாதிரி ஒரு சிற்பம் இருந்துச்சு. அந்த பக்கமா வந்த பெரியவர் வந்து, ஏன்பா ஒரே மாதிரி ரெண்டு சிற்பத்தை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த சிற்பி, நான் செதுக்கின சிலையில ஒரு சின்ன குறை வந்துடுச்சு, அதனாலதான் திருப்பி நான் சிலைய செதுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரியவர் அந்த பக்கத்துல இருக்க சிலையை எடுத்து உத்து உத்து பாக்குறாரு. அவருக்கு ஒரு குறையும் தெரியல. ஐயா, அந்த சிலையில அதோட கன்னத்துல சின்னதா ஒரு வெட்டு விழுந்துருச்சு, அதனாலதான் மறுபடியும் செதுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரியவர் இந்த சிலைய எங்க வைக்க போறாங்கன்னு கேக்குறாரு. சிற்பி அந்த கோபுரத்துக்கு மேல வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். இங்கேந்து ஒரு 30 அடி உயரத்துல அந்த வெட்டு யாரு கண்ணுக்கும் தென்படாதே, அதுக்காக நீ இன்னொரு சிலைய செதுக்கிறியா அப்படின்னு கேக்குறார். அந்த சிற்பி, ரெண்டு பேருக்கு அது கண்ணுக்கு தெரியும், ஒண்ணு எனக்கும் இன்னொன்னு இறைவனுக்கும் அப்படிங்கிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற அப்படிங்கிறாரு வள்ளுவர். மனசளவுல கூட தப்பு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறம், மத்த எல்லாமே வெறும் ஆரவாரம் தான் அப்படிங்கிறாரு வள்ளுவர். மனசு தூய்மையா இருக்கிறது தான் முக்கியமானது, மத்த எல்லாமே அப்புறம் தான் அப்படின்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டே வராரு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே அப்படிங்கிற குறளையும் இதோட நம்ம இணைச்சு பார்க்கலாம். தப்பு செய்யறது மட்டும் இல்ல, தப்பு செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமே தவறானது. மனசளவுல கூட தப்பு பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது தப்பு செய்யறதுக்கு சமமானதான். ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட, அவரு எந்த சாமிய கும்பிடுறாரு அப்படிங்கிறத விட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவரா அப்படிங்கிறது தான் முக்கியமானது. மனமும் சிந்தனையும் தூய்மையா இருந்தா நம்ம சொல்லும் செயலும் அதை வெளிப்படுத்தும். சரி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்ததுலயே ரொம்ப மனசு தூய்மையானவரு அப்படின்னு நீங்க நினைக்கிற நபரை கமெண்ட்ல சொல்லுங்க. யான் அறக்கட்டளையோட ஒரு அங்கமான YaanTamil சேனலை உங்களுடைய குடும்பத்தார்கிட்டயும் நண்பர்கள்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது தீபா பிரதீப். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால்.